வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் முதலாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரிக்கப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி மூன்று வருடங்கள். உயர்தர பெறுபேறுகள் இடைநிறுத்தியமை இன பாகுபாட்டின் வெளிப்பாடு என குற்றச்சாட்டு. எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் பேருந்து முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைப்பதற்கான எந்தவித சாத்தியமும் இல்லை. I S I S அமைப்பினருடன் உடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் கைது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என உயர்கல்வி இராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. தமிழரசு கட்சி விவகாரம் வழக்கு ஒத்திவைப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தென்கிழக்காசியாவின் மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்த யாழ் பொது நூலக எரிப்பு இடம்பெற்று இன்றுடன் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு கடந்துள்ளதனை நினைவுகூரும் நினைவேந்தல் யாழ் பொது நூலகத்தில் இன்று இடம்பெற்றது. யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் ச கிருஷ்ணேந்தரின் தலைமையில் நடைபெற்ற நினைவேந்தலில் யாழ் பொது நூலகத்தின் பிரதம நூலகர் சிவகரன் அனுசியா, நூலக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது நூலகம் எரிக்கப்பட்ட போதும் அதனுடன் தொடர்புடைய வன்முறைகளின் போதும் உயிரிழந்தவர்களுக்காக சுடரேற்றி மலதூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தென்கிழக்காசியாவின் மிகப்பெரிய நூலகமான யாழ் பொது நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதி காடியர்களால் எரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சாகிரா கல்லூரி மாணவிகளின் பெறுபேறுகள் இடைநிறுத்தம் இனப்பாகுபாட்டின் வெளிப்பாடு என ஐக்கிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு அவர் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை மண்டபத்தில் தமது காதுகளை மூடி பரீட்சை எழுதினார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரிலேயே இந்த இடைநிறுத்தம் இடம்பெற்றுள்ளது. காதுகளை மூடி பரீட்சை எழுதியமை பரீட்சை மண்டபத்தில் கவனித்திருக்க வேண்டிய விடயம். அது ஏனைய பரீட்சார்த்திகளில் பாதிக்கின்ற விடயமும் அல்ல. இந்த விடயங்களை சகல தரப்பினருக்கும் தெளிவுபடுத்திய பின்னரும் பெறுபேறு இடைநிறுத்தப்பட்டுள்ளமை பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
சாகிரா கல்லூரியின் வளர்ச்சியை சகிக்க முடியாதவர்களின் இனப்பாகுபாட்டின் வெளிப்பாடு இதுவென்பது மிக தெளிவாக தெரிகின்றது. பரீட்சை மண்டபத்தில் தீர்க்கப்பட்டிருக்க வேண்டிய இந்த விடயத்தின் பெறுவேட்டை இடைநிறுத்தும் அளவுக்கு கொண்டு சென்ற பரீட்சை மேற்பார்வையாளர்களின் மனநிலையை இதன் மூலம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரே மொழியை பேசும் நாம் இப்படி பிள்ளைகளின் உரிமைகளில் கைவைப்பது ஆரோக்கியமானதல்ல. பிள்ளைகளதும் பெற்றோரினதும் இன்றைய சோகமான மனநிலையை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது குறித்து இன்று பரீட்சை ஆணையாளருடன் தொடர்பு கொண்டு பேசியுள்ளேன். இந்த விடயத்தில் சகல முஸ்லிம் அரசியல் பிரதிநிதிகளும் ஒன்றுபட வேண்டும். இது ஒரு சமூக பிரச்சனை. கிழக்கு மாகாண முஸ்லிம் விரோத செயற்பாடுகளின் மற்றொரு வடிவம் இது என்றார். ஜனாதிபதி தேர்தலை இரண்டு வருடத்துக்கு ஒத்திவைக்க ரணில் விக்ரமசிங்க முயற்சிப்பாராயின் அரசாங்கத்திலிருந்து விலகவுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எச்சரித்துள்ளது. நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் என்பவற்றை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித் ரங்க பண்டார யோசனை ஒன்றை முன்வைத்திருந்தார். அத்துடன் கட்சி என்ற ரீதியில் தங்களது தரப்பினர் ஜனாதிபதியின் குறித்த யோசனைக்கு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் தமது எரிபொருட்கள் சிலவற்றின் விலைகளை குறைத்துள்ளது. குறித்த விலை திருத்தத்துடன் லங்கா ஓசி நிறுவனம் அதன் விலைகளை திருத்திய நிலையில் சினோபெக் நிறுவனமும் அதன் எரிபொருள் விலைகளை திருத்தியுள்ளது. எனினும் சினோபெக் நிறுவனம் விற்பனை செய்யும் ஒரு லிட்டர் ஆக்டோ டீசலின் விலை சிவர்கோ மற்றும் ஓஎஸ்சி எரிபொருளின் விலையை விட மூன்று ரூபாய் குறைவாக உள்ளது. எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் பேருந்து கட்டணத்தை குறைப்பதற்கான எந்தவித சாத்தியமும் இல்லை என தனியார் பேருந்து சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதேவேளை குறைக்கப்பட்ட எரிபொருள் விலை சலுகை தமது சேவைகளுக்கு கிடைக்காத காரணத்தினால் கட்டணத்தை குறைக்கப் போவதில்லை என இலங்கை முச்சக்கர வண்டி சங்கம் தெரிவித்துள்ளது. I S I S அமைப்புடன் உடன் தொடர்பு கொண்டிருந்த சந்தேகத்தின் பேரில் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியுதவியதாக நம்பப்படும் முக்கிய சந்தேக நபரான ஒஸ்மான் புஷ்பராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார். சிஐடி மற்றும் டிஐடியின் கூட்டு நடவடிக்கையில் கொழும்புவில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கங்களுடன் நாளை மறுதினம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது ஒரு துரதிருஷ்டவசமான விடயமாகும். ஏனென்றால் இதன் ஊடாக எதிர்கால சந்ததியினரான மாணவர்களே பாதிக்கப்படுகின்றனர். இதன் மூலம் நாளாந்தம் சுமார் நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் நேரடியான நட்டம் ஏற்படுகின்றது. இது நிதி ரீதியிலான நட்டம் மாத்திரமே.
மனித நேரமும் இதன் மூலம் வீணடிக்கப்படுகிறது. எனவே இன்னும் ஒரு மணித்தியாலத்தை ஏனும் வீணடிக்க அரசாங்கத்திற்கு தேவையில்லை. பெற்றோர் என்ற வகையில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கும் இதன் பாதிப்பு தெரியும் என்று நினைக்கிறேன். எனவே அவர்களும் இதனை தொடர்ந்து கொண்டு செல்ல விரும்ப மாட்டார்கள். இதற்கு சரியான தீர்வை எவ்வாறு தேடுவது என்பதையே நாம் இப்போது பார்க்க வேண்டும். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளவர்களின் சம்பள உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கு எதிர்வரும் ஆறு மாதங்களுக்கு நிறைவேற்ற சுமார் ஒன்று தசம் ஒரு பில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. நான் இது பற்றி விரிவான அறிக்கையொன்றை தருமாறு கேட்டிருக்கின்றேன். மேலும் நாம் எவ்வாறு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்பது குறித்து நிதி அமைச்சு மற்றும் திரைசேரியின் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியுள்ளோம். நான் எதிர்வரும் திங்கட்கிழமை வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்க தலைவர்களுடன் கலந்துரையாட உள்ளேன். ஒரு மத்திய நிலையிலிருந்து இதற்கு தீர்வு காண்பதே எனது எதிர்பார்ப்பாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் புதிய நிர்வாகிகள் தெரிவுக்கு எதிராக திருகோணமலை மாவட்ட நீதிமன்றம் ஏற்கனவே விதித்திருந்த கட்டாணை உத்தரவு மீண்டும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. வழக்கு மே முப்பத்தி ஓராம் தேதி மீண்டும் மன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட வழக்கில் எதிராளிகள் மற்றும் வழக்காளி ஆகியோருக்கிடையில் வழக்கை சமரசமாக இருதரப்பு உடன்பாட்டுடன் முடிவுக்கு கொண்டுவர இணக்கம் காணப்பட்ட போதும் அனைத்து எதிராளிகள் மற்றும் வழக்காளியின் உடன்பாட்டுக்கான எழுத்துப்பூர்வ சமர்ப்பணங்கள் மன்றுக்கு முன்வைப்பதற்கு கால அவகாசம் இருதரப்பாலும் கோரப்பட்டது. இந்த நிலையில் வழக்கு ஜூலை பத்தொன்பதாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அஸ்வசும நலம்புரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த முதியவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்படும் என வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என நலம்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு தேவையான சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு மில்லியன் ரூபாய் நிதி மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று மாலை அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள புதிய வானிலை முன்னறிவித்தலில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான கனமழை பெய்யக்கூடும் என அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான காப்பூத்தா சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் செப்டம்பர் மாதத்துக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பாடசாலை பரீட்சார்த்திகளும் அறுபத்தையாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு தனியார் விண்ணப்பதாரர்களும் அடங்கலாக நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் இவ்வருடம் பரீட்சைக்கு தோற்றியதாக அவர் கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரிக்கப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி மூன்று வருடங்கள். உயர்தர பெறுபேறுகள் இடைநிறுத்தியமை இன பாகுபாட்டின் வெளிப்பாடு என குற்றச்சாட்டு. எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் பேருந்து முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைப்பதற்கான எந்தவித சாத்தியமும் இல்லை. I S I S அமைப்பினருடன் உடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் கைது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என உயர்கல்வி இராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. தமிழரசு கட்சி விவகாரம் வழக்கு ஒத்திவைப்பு.